படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊர்ல. படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனா ஃபர்ஸ்ட் பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் பூவை போட்டேன்.
நமக்கு வந்து பூவில் அதிகமாக வந்து மகசூல் கொடுத்துட்ருக்கு. நான் இதே தான் அதிகமாக பார்த்துட்ருக்குறேன். ரெண்டரை ஏக்கர் இப்போ முதல்ல அஞ்சு ஏக்கர் இருந்தது. இப்போ ஆள் கொஞ்சம் இதனால ஒரு ரெண்டரை ஏக்கர் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ ரெண்டரை ஏக்கர் முழுமைக்கும் மல்லி தான் போட்டிருக்கீங்களா, இல்லை எல்லா கிராப்புமே போட்டிருக்கீங்களா?
இல்லை, மல்லி மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆமாம், மல்லி மட்டும் தான்.
மல்லி மட்டும். இப்போ மல்லி வந்து இப்போ நம்ம பக்கத்தில் இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எத்தனை வருஷம் பயிர்ண்ணே? இப்போ
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பயிர் இது.
பதினெட்டு வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூ எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ம்.
இது வந்து எப்படி, எதனால், எப்படி இப்போ வந்து பனி சீசனு அப்படி பூ வராது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் எப்படி எந்த எப்படி எடுத்துகிட்டு வரீங்க, என்னென்ன மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
அதாவது மைக்ரோ சூப்பர்னு ஒரு மருந்து இருக்குது.
சரி.
சரியா, அதை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து லினோவோ மருந்து இருக்குது, அதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்புறம் இந்த மைக்ரோ கோர்னு ஒரு உரம் எல்லாமே பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதில் காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு எல்லாமே சேர்த்து மிக்சிங் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு உரம் வைக்கிறோம்.
எத்தனை நாளுக்கு ஒருக்கான உரம் போடுவீங்க? பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க உரம் போட்டுக்கிட்டே இரு.
மருந்து ஆமாம், உரம் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இப்போ அந்த பூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன பாதிப்பெல்லாம் அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
அதாவது சாறு உறிஞ்சி பூச்சிக்கு வந்து ஒரு மருந்து டிசைடு அந்த மாதிரி ஒரு மருந்து ஒன்று வந்து அடிச்சிட்ருக்கேன்.
அப்போனா அந்த டிசைடு மருந்து பயன்படுத்துறதுனால சாறு உறிஞ்சும் பூச்சி போயிடுது.
ஆ, சாறு உறிஞ்சி பூச்சிலாம் போயிடுது. ஆமாம், கண்டிப்பாக போயிடுது.
அதுக்கப்புறம் வேறு எடுத்துக்கிட்டிங்கன்னா தளரு அதெல்லாம் அடிக்கணும்னா நீங்கள் என்ன மருந்தெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
தளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மருந்து பேர் நல்ல பேர் எய்ம் மருந்து பயன்படுத்துகிறேன்.
ஏம்
எய்ம் பயன்படுத்துகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோக்கரு இந்த மாதிரி ஏக்லாஸு இந்த மாதிரி பயன்படுத்திகிட்ருக்கேன்.
எத்தனை நாளுக்கு ஒருக்கான மருந்து அடிச்சுக்கிட்டே வரீங்க?
நான் வந்து ஒரு வீக் ஒன் டேக்கு மருந்து அடிச்சிட்டே இருப்பேன்.
வீக்குக்கு ஒரு நாள்.
ஒரு நாள்
இப்போ ஒரு டைம் இப்போ ரெண்டரை ஏக்கருக்கு மருந்து அடிக்கிறேன்னா எவ்வளோ ரூபா செலவாகுது ஒரு டயத்துக்கு?
ஒரு டயத்துக்கு எனக்கு மருந்து அடிக்க செலவாகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் மட்டும் அடிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா ஆகும்.
ஒரு டயத்துக்கு அடிக்க ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா ஆகுது.
ம்.
இப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு அடித்து உங்களுக்கு லாபம் வருமானே?
லாபம் இருக்குது. நான் லாபம் இருக்க போய் தான் நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா இரநூறுவா கிலோ போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு அதில் ஒரு லாபம் இருக்க தான் செய்யுது.
ஏ பரவாயில்ல.
ஆமாம்.
இப்போ இதே இப்போ மல்லிகைப்பூ மல்லிகைப்பூவில் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சங்கரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு கிலோ போச்சு.
ம். சரி.
அந்த டயத்தில் நம்மளுக்கு போயிருக்கும் தானே?
ஆ, அதே போய் போயிருக்குது போயிருக்குது.
போயிருக்குது. இப்போ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மல்லிகைப்பூவில் சின்ன ஸ்டேஜ்லேருந்து நம்ம புதுசாக மகசூல் பண்ணுறாங்க, இல்லை புதுசாக விவசாயிகள் உருவாகுறாங்க, படிச்சுட்டு சும்மா இருக்கிறதுங்க விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன மாதிரி கடைபிடிக்கணும்?
அதாவது அவங்க என்ன மாதிரி கடைப்பிடிக்கணும்னா முதல்ல வந்து தோட்டத்தை வந்து நல்லா உழுது பறக்கி வைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயிரிடும் போது களை எதுவும் வராமல் தடுத்து அந்த மாதிரி கொண்டு வந்தால் ஒரு ஸ்டேஜில் வரும்போது மருந்து வந்து கரெக்டாக தெ தெளிச்சிக்கிட்டே வரணும்.
இப்போ இதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா செம்மண் தரையில் தான் பூ வரும், களிமண் கரிசல் மண்ணில் வராது அப்படிங்கிறாங்க. இது உண்மையா
இது சாத்தியம் கிடையாது. உண்மை உண்மையெல்லாம் இது கிடையாது. இது எப்போவுமே வந்து பூ வந்துகிட்டே இருக்கும். கரிசலில் வரும், செவ செவலில் வரும், கரசக்காட்டில் வரும், வயக்காட்டில் வரும், நஞ்சையில் புஞ்சையில் எல்லாமே பூ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியா ஃபுல்லாக போட்டிருக்கோம், எல்லாம் எடுத்துகிட்ருக்கோம்.
அப்படின்னு?
சரி சரி. இப்போ இந்த கரிசல்ல இப்போ அந்த ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் வந்து பூ அதிகமாக வராது அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு முப்பது சென்ட் முப்பது சென்ட் போட்டிருந்தா எவ்வளோ ரூபாய் லாபம் எடுக்கலாம்?
ம். அதாவது நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்குது. முப்பது சென்ட்டு நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம கரெக்டான முறைக்கு மருந்தடிச்சு உரம் கொடுத்து அந்த செய்கிற நம்ம செய்கிற தொழிலை வந்து கரெக்டான முறைக்கு ஃபாலோ பண்ணணும்.
ம்.
ஃபாலோ பண்ணால் தான் நம்ம அதில் அது சொல்ல முடியாது, எவ்வளோ அமௌண்ட் எடுக்கலாம்னு சொல்ல முடியாது. ஒரு பறிக்கு நாற்பதாயிரம் கிடைக்கும், முப்பதாயிரம் கிடைக்கும், இருபதாயிரம் கிடைக்கும். நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்குது அது வந்து.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க சார் உறிஞ்சி பூச்சிக்கு வந்து டிசைடு லனைவை பயன்படுத்துவோம்னீங்க.
ம்.
இது மாதிரி ரோக்கர் அப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு இருக்கீங்க.
ம்.
ஒரு டைம் லனைவை பயன்படுத்துனீங்கன்னா மறு டைம் டிசைட் பயன்படுத்துவீங்க, அப்படி
ஆமாம், ஆமாம், அப்படி தான் பயன்படுத்துவேன்.
அப்படி பயன்படுத்துவோம். அடுத்த ம மறு டைம்
மறுபடியும் வந்து எய்மு, அடுத்து எக்கலஸ் இந்த மாதிரி இப்போ மருந்துகள்லாம் சேர்த்து ஒரு ஒரு மருந்து அடிப்பேன்.
அதனால் மல்லிகைப்பூ அடுத்தவங்களும் சாகுபடி பண்ணலாமா, இல்லை பண்ணி வேஸ்ட்டுங்களா? விவசாயிகளை வந்து மதிக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டுருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து மல்லிகைப்பூ பற்றி மற்ற விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு மல்லிகைப்பூலாம் நல்ல லாபம் இருக்குது, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இது இப்போ பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? இல்லை ஒரு ரேட்டுக்கு போகலை அப்படிங்கிற பட்சத்தில் விவசாயத்தை கைவிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, கைவிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. நான் எப்பவும் பண்ணிகிட்டே இருப்பேன். மல்லிகைப்பூ என்கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு லெவலில் வந்தது. அதனால் மல்லிகைப்பூ எப்பவுமே பயன்படுத்துவேன்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு புது திருப்பம் ஏற்பட்டதுன்னா அது மல்லிகைப்பூ தான்.
ஆ, மல்லிகைப்பூ செடியெல்லாம் மல்லிகைப்பூ செடியெல்லாம் நாங்கள் புது திருப்பதி எனக்கு கொண்டு வந்தது. ஆமாம், அதனால நான் அஞ்சு ஏக்கர் மல்லிகைப்பூ போட்டிருக்கேன்.
நீங்கள் அஞ்சு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அஞ்சு ஏக்கர் போட்டிருந்தீங்கன்னா அப்போ பூ எடுக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. இதில் நீங்கள் எப்படி
இல்லை, பதிவான ஆள் என்கிட்ட இருக்குது. நான் வந்து சம்பளத்தை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எதிர்பார்க்காம நான் செஞ்சு கொடுக்கறனால எனக்கு ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க.
ரெகுலராக எத்தனை ஆட்கள் வச்சு நான் அஞ்சு ஏக்கர் எடுக்கிறீங்க?
ரெகுலராக வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு நாற்பது ஆள் நாற்பத்தஞ்சு ஆள் வச்சு பயன்படுத்திட்டு அப்படியே பண்ணி ஆமாம், நாற்பத்தஞ்சு ஆள் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ரெகுலராக நாற்பத்தஞ்சு ஆள் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு தண்ணி பாய்ச்சணுன்னாக்கா எப்படி எத்தனை நாளுக்கு ஒருக்கா பாய்ச்சணும்?
அதாவது நாங்கள் வந்து இப்போ எனக்கு ஒரு தண்ணி வந்து பாய்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் ஒரு தண்ணி பாய்ச்சுவேன். எனக்கு வந்து தரை வந்து ச இந்த தரை என்ன தரை அப்படின்னா கரிசல் தரை. அப்படிங்கும்போது நான் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் தண்ணி பாய்ச்சுவேன். இதே மாதிரி செவல் தரையாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அவங்க நிலத்தை பொறுத்து பாய்ச்சி விட்டு சூழ்நிலை இருக்கும்.
மாறும்.
ஆமாம்.
இப்போ அந்த புழுவெல்லாம் வருது பாருங்கள். இப்போ சாறு உறிஞ்சி பூச்சி வருது, புழு வருது. அந்த காயில் அந்த காம்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புள்ளி மட்டும் வச்சுருக்குது.
ம். ஆமாம்.
இது மாதிரி நோய்கள்லாம் கண்ட்ரோல் ஆகணும்னா எப்படி பயன்படுத்தினா கண்ட்ரோல் ஆகும், அதை எப்படி பராமரித்தா நல்லாயிருக்கும், அதை கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதாவது நம்ம வந்து தோட்டத்து மேலே வந்து சுற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு செடியிலையும் ஒரு அந்த காய் எறும்பை பிடுங்கி நம்ம பார்க்கணும்.
ம் ம்
பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா கருப்பாக ஒரு புள்ளி விழுந்து ஓட்டை மாதிரி இருக்கும்.
சரி.
அப்போ வந்து அந்த டயத்தில் வந்து நம்ம கரெக்டான மருந்து அடிக்கணும், நம்ம அடிக்கணும். அடிச்சிங்க அப்படின்னா அந்த இதை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதுக்கு வந்து லினேவோ டிசைடு இந்த மாதிரி நான் பயன்படுத்தி அந்த இதை வந்து சார் உறிஞ்சி பூச்சியை வந்து நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாறு உறிஞ்சும் பூச்சி மற்றும் புழுவை அதிலேயே கொன்றுறீங்க அப்படிங்க.
அதிலே கொன்றுவேன். ஆமாம், அதிலே கொன்றுவேன்.
பனிக்காலத்துலேயும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பூ எடுத்துக்கிட்டு தான் இருக்கலாம்.
ஆமாம், பூ எடுத்துகிட்டு தான் இருப்பேன். இந்த ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் கன்று வந்து நம்ம பாதிப்பில் இருந்தது.
ரெண்டாயிரம் கன்று
ஆமாம், பாதிப்பில் தண்ணியில் இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணியில் இல்லாத கன்றுக்கு வந்து எனக்கு வந்து பூ வந்துக்கிட்டு இருந்தது. நான் அதில் பூ எடுத்துகிட்டு தான் இருந்தேன்.
அப்படின்னா அந்த மழை டைமும் பூ எடுத்துருக்கீங்க.
ஆமாம், எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன்.
இப்போ ஏதாவது இப்போ நம்ம சேனலை பார்த்து யாராவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா உங்களுக்கு கிளியர் பண்ணிடலாமா?
ஆ ஆ என்னென்ன மருந்து அடிக்கிறேன், என்னென்ன கிளியர் பண்ணி நான் சொல்லிடுறேன்.
என்னென்ன மருந்து அடிச்சு உரம் போடுறது தெளிவாக ஏ டு இசட் வந்து
ஏ டு இசட் வரைக்கும் மல்லிகைப்பூவில் வந்து என்னை மாதிரி யாருமே பார்க்கவும் முடியாது. நான் அந்த மாதிரி நான் ப- பராமரிச்சுட்டு வரேன்.
இப்போ இதுக்கடுத்து இப்போ இப்போ இந்த இடமெல்லாம் சும்மா போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த சும்மா போட்டிருக்க இடத்துல வந்து என்ன போடுறது மாதிரி ஐடியா வச்சுருக்கீங்க?
இதில் வந்து வாழை போடுற மாதிரி இப்போ ஒரு எய்ம் எய்ம் இருக்குது எனக்கு.
ஆமாம், இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே வாழையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இருக்குது.
மல்லிகைப்பூ எவ்வளோ பண்ணுறீங்களோ அதே மாதிரி வாழையும் நம்ம ஊரில் பண்ணுவோமாண்ணே?
நம்ம ஊரில் பல விவசாயிகள் பண்ணுறாங்க. நான் வந்து இந்த இயர் தான் வந்து வாழையே நான் கை தொட்டு பார்க்க போகிறேன். இது வருஷம் இத்தனை நாள் வரைக்கும் மல்லிகைப்பூ தான் எனக்கு பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
இனிமேல் தான் வாழையே ஸ்டார்ட் பண்ண.
ஏன்னா இந்த இடத்த கொஞ்சம் வாங்கி இப்போ புதுசாக அந்த அஞ்சு ஏக்கர் ப்ளஸ் இன்னொரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இது போடுறீங்க.
ஆமாம், புதுசாக இந்த இடங்கள்லாம். ஆமாம், இப்போ ஒரு மூணு ஏக்கர் வாங்கியிருக்கோம். அந்த மூணு ஏக்கரில் ஒரு ஒரு ஏக்கர் முதல்ல வாழை ட்ரையல் போட்டு பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம்னு பார்த்துட்ருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ போனால் விவசாயம் பண்ணுறது சிறந்த பணி தான். இப்போ காய்கறி எடுத்துக்கிட்டேனாக்கா ஒவ்வொருக்கும் இன்றைக்கெல்லாம் கத்திரிக்காய் ரேட்டு கம்மியாகுது, தக்காளி ரேட்டு கம்மியாகுது. அவங்க கத்திரிக்காய் விவசாயிகள், தக்காளி விவசாயிகள், மிளகா விவசாயிகள்லாம் வருத்தத்தில் இருக்கிறாங்க.
ம்.
கரெக்டான ஒரு சரியான விலை நிர்ணயம் இருந்துச்சுன்னா விவசாயம் பண்ணலாமாண்ணே?
ஆ பண்ணலாம். இவங்க என்ன அப்படின்னா மார்க்கெட்லேருந்து வந்தபோது காய்கனியை எடுத்து அவங்க ஒரு ரேட்டுக்கு விற்றுக்கிட்டாங்க, விவசாயிகளுக்கு ஒரு ரேட் கொடுக்காங்க. அப்படிங்கும்போது தான் விவசாயிகள் வந்து தாக்கப்படுறாங்க.
விவசாயிகள்
ஆமாம்.
அதனால் விலையை வந்து கரெக்டாக நிர்ணயம் பண்ணிடணும்.
ஆ நிர்ணயம் பண்ணுவோம். எனக்கெல்லாம் கத்தரி வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் கத்தரி போடலை. இல்லைன்னா வருஷம் வருஷம் என்கிட்ட எப்பவும் கத்தரி கிடந்துக்கிட்டே இருக்கும்.
முன்னூற்றி எப்போதுமே விவசாயம் தான்.
எப்போ முழு மூச்சு விவசாயம் மட்டும்தான்.
விவசாயம் மட்டும்தான் உங்கள் முழு மூச்சேவா? சரி.
ஏன்னா நான்லாம் இப்போ கத்திரி கத்திரி நட்டி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஏன்னா சரியான விலை கிடைக்கல, சரியாக அதை வந்து பறிக்கவும் முடியலை.
ஆ ஆ.
அப்படிங்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா லேபர் சார்ஜுக்கும் அதுக்கும் செட் ஆக மாட்டேங்குது.
அதனால் அதை கைவிட இப்போ முழுக்க மல்லிகைப்பூ தான்.
அதனால நான் அதை தவிர்த்துட்டேன். முழுக்க முழுக்க மல்லிகைப்பூ தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிண்ணே, இவ்வளோ நேரம் நம்மளோட உரையாடினதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.